தம்பி நல்லா இருக்கியாடா?
ஆ ஆ
அப்படியா? நீனே ரிவர்ஸ் பண்ணிக்கலாம், திருப்பிக்கலாம், நேராக போய்க்கலாம்.
ஆமாம், ஏ பரவாயில்லையே. அதான் வண்டியை பார்த்தா ஆள் தள்ளாமே போலாம் இருக்காத்தா.
கொண்டு வச்சுட்டேன். ஆ தள்ள மாட்டுது.
ஏ பாப்பா எங்கடா போகுது? வீட்டுக்கு வர்றது ஜாலியாக இருக்குல்ல பிரியா போ உனக்கு போகிறதுக்கு. இதே மாதிரி ஆத்தா உட்கார வச்சு தள்ள சொல்றியாடா? ம் சந்தோஷமா இருக்கான்.
நீங்கள்
தம்பி
இந்த இந்த இடமெல்லாம் எப்போ தம்பி வந்து பார்த்துருக்க போகிறான்?
ஆமாம்,
இது வரையும் பார்த்தது இல்லைல்ல. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இந்த ஆத்தா வந்து ரெண்டு மாற்றுத்திறனாளி பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பிள்ளைங்களையும் தன்னால் தூக்கம் எடுக்க முடியலை. மூத்திரம் இதெல்லாம் மலமெல்லாம் வந்து அதோட போய்கிட்டு தான் இருக்குது. இந்த பிள்ளைங்க எடுக்க கூட முடியாது தன்னால். அந்த பிள்ளைங்களுக்கு நிதானம் தெரியாமல் போய்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமத்தில் இருக்காங்க. பிள்ளைங்களை பார்த்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா வந்து இந்த மாற்றுத்திறனாளி பிள்ளைங்களுக்கு வந்து இந்த வண்டி வாங்கி கொடுத்துருக்குறாங்க. கட்சி வீட்டுக்கு வந்துட்டேன். சேர்லாம் இறக்கி பிரிச்சிடலாம் இப்போ.
ரெண்டு பக்கம் டேக்கானா?
ம் வீல சேம போடாமல் இருக்கிறதுக்கு உட்காந்துருவோம் வண்டியில்.
ம் ம்
நம்ம வாங்கிட்டு வந்த வண்டியில் நம்மளே உட்காந்து பார்ப்போம். ஏ ஜம்முன்னு தம்பி இருக்கு.
ஆ இது பண்ணு, கா காலை இப்படி வச்சுக்கணும், உள் பக்கமாக காலை வச்சுக்கணும்.
ஆ இது பிள்ளையா
இல்லை இல்லை, இதை இப்படி திருப்பணும்ண்ணா.
வர்றேன் வர்றேன்.
இதை இதை காலை நீ வெளில விடணும்.
அப்புறம் எதுக்கு அந்த பெல்ட்டு?
அது என்ன தெரியல. இப்போ காலை சுற்றிட்டு வா, நீ வீலை சுற்று. ஆ அதுதான் அந்த கையை
எங்கடா அது?
பின்பக்கம் ரிவர்ஸில் போ. ரெண்டு கையில் வச்சுக்கிறேன், ரெண்டு பக்கமா ரெண்டு.
நமக்கு இந்த வண்டியில் சுற்றுறது சுற்றுறது இப்படி சுற்றணுமா? அது சரி.
நீனே ரிவர்ஸ் பண்ணிக்கலாம், திருப்பிக்கலாம், நேராக போய்க்கலாம்.
ஆமாம், ஏ பரவாயில்லையே. அதான் வண்டியை பார்த்தா ஆள் தள்ளாமே போலாம் இருக்காத்தா.
கொண்டு வச்சுட்டேன். ஆ
ஏ பாப்பா எங்கடா போகுது?
தள்ள மாட்டுது,
வீட்டுக்கு வருதுத்தா.
தள்ள மாட்டுதுங்களே.
இறக்கத்தினால உருண்டு ஓடுது.
இது மாதிரி தான் கொடுத்துருந்தா புயல் காய்ச்சல் போயிட்டு மனுஷிலே போயிட்டாவா அது வண்டியா நிற்கும்.
ஆ தம்பி உங்களுக்கு வண்டி வந்திருக்கடா தம்பி உனக்கு.
ஆ
அது மாதிரி வண்டி வந்திருக்கு.
எங்கள் விட்டு ஆள் போய் சேர்ந்துட்டு எங்கள் விட்டு ஆள் இருக்கிறதான் வச்சு தள்ளி தள்ளிக்கிட்டு போவோம்.
எப்படி? ம்
தம்பி பிரியங்கா
ஆ
ம் நல்லா
நல்லா இருக்கீங்களா? ஆ தம்பி நல்லா இருக்கியாடா?
ஆ ஆ
அப்படியா? ம்
சாப்பிட்டேன்னு கேட்டோன்னு
ம்
பாப்பா
வாயில் கை வச்சிரும்.
ஆ உக்காந்துருங்க.
என்ன பண்ணுற? டீ பார்த்துட்டு இருக்க?
ஆ
என்ன படம் பார்த்துக்கிட்டு இருந்தப்போ?
ஏ ஏதோ ஏதோ ஒரு உணவு ஒன்று மறந்து.
தம்பி உங்களுக்கு வண்டி வாங்கிட்டு வந்துருக்கோம், வண்டியில் போயிடலாமா?
ஆ ஆ ஆ
என்ன பிரியங்கா?
பிரியா உனக்கும் தம்பிக்கு வந்து வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க நம்ம சப்ஸ்கிரைபர் அக்கா வந்து.
ஆ வேணாம் வேணாம்.
நம்ம அந்த வண்டியில் போயிடலாமா தங்கச்சி?
ஆ வேணாம் வேணாம்.
போயிடலாமா? யாரா ஃபஸ்ட்டு வரீங்க இதில் வண்டியில்? நான் அண்ணா உட்கார வச்சு தள்ளுறேன் உங்களை. ஐயா வண்டியில் போமா? வாடா தங்கச்சி போமா.
ஆ
வர வர.
எத்தனை நாளாச்சுன்னு தெரியல வெளில வந்து.
அதான் உங்கள் பேர புள்ள வெளியில் வந்து எத்தனை நாள் இருக்கும்?
அது ரொம்ப நாளாக அது வந்து இப்போ வண்டியை கண்டவன் தான் வந்திருக்கா வெளியிலேயே.
இது வரைக்கும் வெளியிலே வந்ததில் புள்ள வர்றதில்ல.
ஆமாம், இதுவரைலாம் வந்ததே இல்லை.
இந்த பாருங்க, உளுந்துராம இருக்கிறதுக்கு கையை தூக்கி கடை பாப்பா.
ம்
சீட்டு பெல்ட்டெல்லாம் இருக்குது. ஆ
சீட்டு பெல்ட்டெல்லாம் இருக்குது, போட்டுக்கோங்க.
அந்த
இந்த பாருமா, இந்த புள்ளைய கீழே விழுந்துடாம பேர பிள்ளைய பிடிச்சிக்க முடியலைன்னா இது
இது இது ஒன்று.
ம்
மாதிரி சீட்டு பெல்ட்டை போட்டுருங்க. இதில் காலை வச்சுக்கடாச்சு, இதில் ஒன்று, இதில் ஒரு காலை வச்சுக்கடா.
ம் பிரேக்க பிரேக் எடுத்துக்கங்க.
இதில் வைக்க முடியுமா பெரியா?
அது எப்படினாலும் இருக்கட்டும் விட்டுண்ணே.
சரி
காலை காலை பின்னிக்குதுவோ.
பெரியா போமா, சுத்த வெளியில் போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம். மாடாச்சு வாடா, போய் பார்த்துட்டு வந்துருவோம். ஏன் போய் நம்ம ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாமா? பிடிச்சிக்க பத்திரமா, உனக்கு சீட்டு பெல்ட் போட்டிருக்கேன், பயப்படாமல் உட்காந்துக்க. இப்போ போமா, எங்கே போவோம்? கடைக்கு போமா? போவோம் போவோம். வண்டியில் வர்றது உனக்கு ஜாலியாக இருக்கா இல்லையா?
ஜாலியாக இருக்கு.
ஜாலியாக இருக்காடா. எப்படி இருக்கு வண்டியில் போகிறது? இப்போ இந்த மேடமெல்லாம் நீ வந்ததில்ல பார்க்க?
வந்ததும் இல்லை.
வந்ததில்லை, இப்போ தான் புதுசாக பார்க்குறேன். போமா வேகமா. ஆ அந்த அது வரைக்கும் பார்த்துட்டு வருவோம்.
போங்க.
சரியா பயப்படாமல் உட்காந்துக்க, சீட்டு பெல்ட் போட்டிருக்கேன், பயப்படாமல் உட்காந்துக்க. அண்ணன் வேகமாக சேஃப்டியாக தள்ளிட்டு போகிறோன்னு பாரு, எவ்வளோ ஜாலியாக இருக்குன்னு. நல்லா ஜாலியாக இருக்குல்ல பிரியா போ உனக்கு போகிறதுக்கு? இதே மாதிரி ஆத்தா உட்கார வச்சு தள்ள சொல்கிறியாடா?
ம்
காலையிலையும் சாயங்காலமாக தள்ள சொல்லி, வெயில் நேரத்தில் வேண்டாம். இந்த மாதிரி திருப்பினா திரும்பிக்கும், ஈஸியாக திரும்பிக்கலாம்.
எப்படி இருக்குது ஜாலியாக? எப்படி இருக்குது போகிறதுக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது.
நல்லா இருக்கா?
இந்த புள்ள வந்து வெளியில் வந்து சூரிய முகத்தை பார்த்து எத்தனை நாளாச்சுன்னு தெரியலை, இன்றைக்கி தான் பார்க்குறது. இந்த புள்ள வெளியில் வந்து இது இந்த இடத்துக்கெல்லாம் வந்தது இல்லைங்குது கேட்டாக்கா. ஆனால் பேசுது, திக்கி திக்கி தான் பேசுது, பேசுது நல்லா. அந்த புள்ள கொஞ்சம் பேசுகிற போது இதை கேட்டாக்கா நான் இதில் இந்த இடமெல்லாம் வந்து பார்த்தது இல்லைன்னா இன்றைக்கி தான் வரேன், எனக்கு ஜாலியாக இருக்குது வண்டியில் போகிறதுங்குது. பிரியா, இந்த அம்மாவெல்லாம் வந்து பார்த்தியா அந்த பக்கம்? நீ பல்ல வந்து பார்க்கலாம் அந்த அம்மாவெல்லாம் நீ இன்னைக்கு பார்த்துக்க அவங்கள எல்லாம் அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம்னு.
வரலையே.
தம்பி பிரியாவை செத்த இறக்கி விட்டுட்டு தம்பியை செத்த வச்சு ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோமா?
ம் பையன் அதெல்லாம் ஆ ஆ
பிரியா நீ செத்த வீட்டில் இருக்கியாடா, தம்பி ஒரு ரவுண்டு போயிட்டு வரான்.
ம்
டெம்பராக இருக்கானா?
ஆ அதான் பின்னிக்குதுவோ.
திருப்ப முடியாது தம்பி அவனை.
சே வேறு அவனுக்கு ஜாலியாக இருக்குண்ணே அதை உட்கார்றதுக்கு.
அவ்வளோ வெயிட்டு தான் இருப்பான். ஏன்டா குளிப்பாட்டா போவ?
போத்தா நீ வெளியில போ. மாட்டாடா தம்பி.
ம்
அப்படியே உட்காந்துக்கிட்டான், சீட்டு பெல்ட்டை போட்டு விட்ருவோம்.
ம் காலை நல்லா வச்சால நிமிந்து கிஞ்சி கடை, நிமிந்து கிஞ்சி கடை, ஓடிடுவாண்டி வலிக்கிட்டு.
இல்லை இல்லை போகாதீங்க இன்னும்.
இது
இழுத்து உட்காராச்சு. ஆ அப்படி உட்காந்துக்கிறது போதுமா?
ம் அந்த பிறகு
அது போடலை
தம்பி நடு வந்துடலாமா?
தம்பி. ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாமாடா தம்பி?
அவனுக்கு சந்தோஷமா இருக்கு. வாய் பிறந்துக்கிட்டே வரான்.
தம்பி சந்தோஷமா இருக்காடா? எப்படிடா இருக்கு? என்ன சந்தோஷமா இருக்கா வண்டியில் போகிறது? ஜாலியாக இருக்காடா தம்பி?
ஜாலியாக இருக்கு அவனுக்கு.
டேய் ஜாலியாக இருக்கா?
தம்பி அப்படியே போமா ஊருக்கு, மனாடி போயிட்டு வரோமா?
எல்லாத்துக்கும் ஆந்தான். எது வரையும் போவோம்? அந்த கோயிலடி வரையும் போவோமா?
ம் ஒரே சந்தோஷம்ண்ணா உனக்கு. வேறு
ம், ஜாலியாக இருக்கான்னு. இந்த இந்த இடமெல்லாம் எப்போ தம்பி வந்து பார்த்துருக்க போகிறேன்?
தம்பி. ஆமாம்
இது வரையும் பார்த்தது இல்லைல்ல. பேத்தியை முதல்ல கொண்டு காமிச்சிட்டு இருந்தாச்சு, அடுத்து பேரனை காமிச்சிட்டு இருந்தாச்சு. அத்தா உங்களுக்கு வயசான காலத்தில் ஒரு சிரமத்தை குறைச்சிருக்காங்க நம்ம சப்ஸ்கிரைபர் அக்கா வந்து.
ஆ.
இது மாதிரி பிள்ளைங்க இது மாதிரி முடியாமல் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். சரின்னு ஒரு வண்டி வாங்கி தரேன் கொண்டு கொடுங்கப்பான்னு சொன்னாங்க.
மா.
அதான் அந்த பிள்ளைங்களை காலையில் ஒரு டைம், சாயங்காலம் ஒரு டைம் ஒவ்வொரு பிள்ளையா வச்சு ரவுண்ட் அடிங்க, ஜாலியாக இருக்கும் அந்த பிள்ளைகளுக்கு.
ம். ம்.
கொஞ்சம் உங்களுக்கும் மனசு கவலை இருக்காதத்தா.
ம்.
ஒரே இடத்துல நம்ம பேர பிள்ளை இது மாதிரி படுத்து கிடக்க மாவட்டு பிள்ளை ஒன்று கவலைப்படாமல் இருங்க. உங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் அக்கா அது மாதிரி இந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் வயசான காலத்தில் சிரமப்படுறீங்கன்னு தான் க வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இதை வச்சுக்கோங்க வண்டியை. ம் சந்தோஷமாக இருக்கான்.
நீங்கள்
இந்த வண்டி வாங்கி இந்த கஷ்டப்படுற குடும்பத்துக்கு பார்த்துட்டு இந்த சப்ஸ்கிரைப் அக்கா அந்த வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த அக்காவுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் மனமார்ந்த நன்றி. இது மாதிரி கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு, இது மாதிரி கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு உதவி பண்ணணும்னு நான் அந்த கடவுளை வேண்டுகிறேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட மேற்கு அவங்களுக்கு செய்யணும். அவங்க மேலும் மேலும் இந்த பொருளாதாரத்தில் மேலோங்கி எவ்வளவோ பணம் காசோட சொத்து பத்தோட இருந்தாலும் யாரும் உதவி பண்ண வரமாட்டாங்க. இல்லாத மக்கள் தான், இல்லாதவங்க தான் பார்த்து இல்லாத மக்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. நம்ம வந்து எவ்வளவோ சொத்து பத்து வச்சுருந்தாலும் நம்ம சாக போகிற போது நம்ம இடுப்பில் ஒரு அருணாக்குடி கூட போட மாட்டாங்க. நம்ம அறுத்துக்கிட்டு தான் நம்மளை பணத்தையே தூக்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி பாடையில் மூங்கி வெட்டி தான் தூக்கிட்டு போகிறாங்க. இல்லாத மக்கள் தான் இல்லாத மக்களுக்கு உதவி பண்ணுறாங்க. இது மாதிரி மக்களுக்கு உதவி பண்ண குடும்பங்கள் வந்து மேலோங்கி பொருளாதாரத்தில் மேலோங்கி இன்னும் பல கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு வந்து நிறைய செய்யணும்னு சொல்லி நான் கடவுளை வேண்டுகிறேன்.
ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு பிள்ளைகள வச்சுக்கிட்டு இருக்கேன். வண்டி வாங்கி கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும், நூறு வருஷத்துக்கு ஆளணும், நல்லா இருக்கணும். பேர பிள்ளை கீர பிள்ளை எல்லாம் நல்லா இருக்கணும்.
நான் அப்புறம் ஒண்டியா நீங்கள் தூக்க முடியாதுல்ல, அப்படியே தூக்கிட்டு மெதுவாக வாங்க. வண்டியில் அடிச்சு விடாமல் அப்படியே தூக்கிட்டு வாங்க. சரியா? டெய்லி நம்ம ஆத்தா வந்து வண்டியில் உட்கார வச்சு தள்ள சொல்லணும். உட்கார முடியாது, உன்னால படுத்து தான் கிடக்கலாம். அப்போ படுத்துக்கிறியாடா? அப்போ சரி போயிட்டு வரட்டுமாத்தா? சரியா போயிட்டு வரேன்.